Welcome to Kalanjiyam family. இப்போ வந்து நம்ம சின்ன வெங்காய சிக்கன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அரை கிலோ நாட்டுக்கோழி வாங்கி நான் கறி சுத்தம் பண்ணி மஞ்சத்தூள் உப்பு போட்டு சுத்தம் பண்ணி வச்சிருக்கிறேன். சின்ன வெங்காயம் கால் கிலோ எடுத்திருக்கிறேன், பொடியாக கட் பண்ணது. கடுகு, சீரகம், அப்புறம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு. இஞ்சி வந்து ரெண்டு இஞ்சி கட் தட்டி வச்சிருக்கிறேன். பூண்டு ஒரு கட்டை தட்டி வச்சிருக்கிறேன். வரமிளகா வந்து காரத்துக்கு உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு எடுத்துக்கோங்க. வாங்கி இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்க, சட்டி வச்சு அதுல வந்து நான் நல்லெண்ணெய் ஊற்றி வச்சிருக்கிறேன். கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. சீரகம் போட்டுக்குங்க. ரெண்டு பச்சை மிளகா சேர்த்திக்கலாம் மணத்துக்கு வேண்டி. இப்போதைக்கு ரெண்டே ரெண்டு வரமிளகா, ஒன்று ஒரு வரமிளகா கிள்ளி வச்சது போட்டுக்கோங்க. இருக்கிற இஞ்சி எல்லாம் போட்டுக்கலாம். பூண்டு வந்து எடுத்து வச்சு தட்டி வச்சதுல பாதி போட்டு பாதி வச்சிருங்க. இன்னொரு தாளிப்பு இருக்குது, அந்த டைம்ல போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் இப்படி ஒரு கை நிறையா போட்டுக்கோங்க. பேலன்ஸ் இருக்கிறத அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ இது ஒரு கை சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். பேலன்ஸ் வந்து வெய்யுங்க, இன்னொரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். பாருங்க, இது லைட்டா வணக்கிடலாம். இது வணங்கினது போதும். சிக்கன் போட்டுக்கலாம். நம்ம தண்ணி இல்லாம சேர்த்திக்கோங்க. பாருங்க, இந்த சிக்கன் அந்த எண்ணெயில வணக்கிக்கலாம். நான் ஏன் பாதி வெங்காயத்தை அப்படியே வெய்யுங்கன்னு சொன்னேன்னா, இப்ப போட்டு அந்த சிக்கன் வேகிற வரைக்கும் விட்டீங்கன்னா கிரேவி மாதிரி ஆகி போகும். இது வந்து கொஞ்சம் உதிரியா இருந்தாதான் அந்த நல்லா இருக்கும். அதனால கடைசியில தாளிப்பா சின்ன வெங்காயத்தை போட்டு தாளிச்சு கொட்டி இறக்கிக்கலாம். இப் இது வணங்கிட்டும் வணங்கினதுக்கு அப்புறம் காட்டுறேன். பாருங்க, இப்ப நம்ம சிக்கன் வந்து நல்லா வணங்கிருச்சு. அந்த பச்சை வாசம் போக வணக்கிடலாம் எண்ணெயில. இப்போ இதுக்கு வந்து மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். பாருங்க, மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும். இந்த மிளகாத்தூள் வந்து சும்மா ஒரு அரை ஸ்பூன் தான் போட்டிருக்கிறேன். ஏன்னா நம்ம வரமிளகா போடணும் நிறைய, அதனால இது அளவா போட்டுக்கோங்க. போட்டு ஒரு வணக்கு வணக்கி விட்டுட்டு வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வேகறதுக்கு மூடி வச்சிடலாம். பாருங்க, ஒரு பெரட்டு பரட்டியாச்சு. இப்ப இதுக்கு தண்ணி ஊற்றிடலாம் வேணுங்கிற அளவு. ஒரு கலக்கு கலக்கி விட்டு இப்ப மூடி போட்டு மூடி வச்சிடலாம், வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறம் காட்டுறேன் நான் உங்களுக்கு. பாருங்க, இப்ப நம்ம சின்ன வெங்காய சிக்கனுக்கு சிக்கன் வெந்துட்டு இருக்குது. அரை வேக்காடு வெந்திருக்குது. இந்த டைம்ல உப்பு போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. முதல்லயே போட்டீங்கன்னா சிக்கன் வந்து வேகாது. அதனால உங்களுக்கு தகுந்த மாதிரி உப்பு பாதி வெந்ததுக்கு அப்புறம் போட்டுக்கோங்க. எனக்கு இவ்வளவு வேணும், நான் போட்டுக்கிறேன் கல்லுப்பு.
நீங்கள் உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. இது இன்னும் கொஞ்சம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் காட்டுறேன் என்ன பண்ணலான்னு. பாருங்க, நம்ம சிக்கன் இப்போ இப்படி இருக்குது. தண்ணியெல்லாம் வற்றி இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. இப்போ வந்து தாளிச்சு போட்டுக்கலாம். இப்போ வாங்க தாளிச்சிடலாம். பாருங்க, எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வரமிளகா போட்டுக்கலாம். இதுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி இருக்கிறேன் நான். அப்போ அது நல்லா ஃப்ளேவர் நல்லா இருக்குங்கிறனால எடுத்து வச்சதுல பாதி பூண்டு போட்டுக்கலாம். பாதி பூண்டு முதல்ல போட்டோம், இப்போ பாதி பூண்டு இப்போ போட்டுக்கலாம். இது வேற தாளிப்பெல்லாம் எதுவும் இல்லை. இந்த பூண்டு இது கொஞ்சம் வணங்கினதுக்கு அப்புறம் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். பூண்டு வணங்கிடுச்சு. இப்போ சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இது நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. பாருங்க, இப்போ நம்ம வெங்காயம் வணங்கிருச்சு. இந்த அளவுக்கு வணங்கினா போதும். இப்போ நம்ம சிக்கன்ல கொட்டிக்கலாம். பாருங்க, சிக்கனும் நல்லா ட்ரை ஆயிருச்சு. இப்போ இந்த வெங்காயத்தை உள்ள சேர்த்து கொஞ்சம் வணக்கிக்கலாம். பாருங்க, இப்போ நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இந்த சின்ன வெங்காயம் இந்த சிக்கன் கூட ஒரு வணங்கி ஒரு வணங்கு வணங்குச்சுன்னா அந்த மணமும் அந்த மிளகாயில இருக்கிற காரம் சேரும். அதனால கொஞ்சம் வணக்கிக்கலாம். பாருங்க, நம்ம சின்ன வெங்காய சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. மாத்திக்கலாம். என்னோட ஸ்டைல் சின்ன வெங்காயம் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நீங்க இதை ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. முதல் தடவை பார்க்குறவங்க இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் அமுத்திக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். Thank you.